சிம்மம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு கோசார பலன்கள். ஒவ்வொரு வருடமும் பொதுவாக நவக்கிரகங்களில் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சனி, ராகு, கேது, குருவில் ஒன்று அல்லது ரெண்டு கிரகங்கள் பயிற்சி தான் நடக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி, ராகு, கேது, குரு நாலு கிரகங்களும் பயிற்சி நிகழ உள்ளதால் ஜோதிட நேயர்களிடையே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் மார்ச் இருபத்தொன்பதில் சன சனி பெயர்ச்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், குரு மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், ராகு மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மே மாதம் பதினெட்டாம் தேதி வர இருக்கிறார். இந்த பதிவில் சிம்ம ராசியினரின் இதுக்கு மார்ச் இருபத்தொன்பது அட்டமத்து சனி தொடங்கும் முன் புதன், சுக்கிரன், சூரியன் சனியுடன் கும்பராசியில் இருக்கும் போது தொழிலில் மாற்றம், இடமாற்றம் என்று என்ன செய்வதாயினும் மார்ச் மாதம் முடியும் முன் செய்யவும். அதன் பின் அட்டமத்து சனி வருகிறது. அவர் நீதி, நியாய, நேர்மை குறிப்பவர். அதனால் ஆறு ஏழாம் அதிபதி சனி எட்டில் மறைவு ஸ்தானத்துக்கு வருகிறார். ஆறாம் வீட்டு அதிபதி சனி நோய், கடன், வம்பு, வழக்கு கொடுக்கும். வியாபாரத்தில் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். கடன் எடுத்தால் கட்ட முடியாமல் அவன அவமானப்பட நேரிடும். பிறருக்கு கடன் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். தேவையில்லாமல் யாரிடமும் வம்பு வழக்குக்கு போகாதீர்கள். கோர்ட் கேஸ் என்று வழ வரும். இந்த காலம் மனநிலை, தொழில், வருமானம், உடல் ஆரோக்கியம், வாகனம், பிரயாணம், கணவன் மனைவி அந்யோன்யம், பணம் முதலீடு பண்ணுவது, வீடு வாங்குவது இவற்றில் கவனமாக நடந்து கொள்ளவும். வாகனம் ஓட்டுவதிலும் கவனமாக இருக்கவும். தேவையில்லாமல் அடிக்கடி வாகனம் ஓட்டுவதையும் பிரயாணம் செய்வதையும் தவிர்க்கவும். மீன ராசியிலிருந்து சனி மூன்றாம் பார்வையாக கும்பராசியில் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டை பார்க்குது. அதனால் தொழிலில் என்னதான் முயற்சி எடுத்தாலும் பதவியில் மாற்றம் ஏற்பட வழியில்லை. வேறு விட இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு.
ரொம்ப நியாயமாக வேலை பார்த்தால் சனி பகவான் ஓரளவு நல்ல பலனை உங்களுக்கு தருவார். அதே போல சனியின் ஏழாம் பார்வை சிம்ம ராசியின் குடும்பம், தனம், வாக்கு ஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டை பார்க்கிறது. பார்ப்பதால் பணவரவு குறையும். குடும்ப நபர்களால் சிம்ம ராசியினருக்கு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகளால் மன நிம்மதியின்மை ஏற்பட வாய்ப்புண்டு. அவைகளை தவிர்த்து கொள்ளவும். எந்த ஒரு காரியம் செய்வதானாலும் யோசித்து கவனமாக செய்யவும். அதே போல சனி பகவானின் பத்தாம் பார்வை சிம்ம ராசியின் ஐந்தாம் வீட்டில் பார்க்குது. அது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு சனி பார்வை என்பதால் முற்பிறவியில் நாம் செய்த பாவத்துக்குரிய பலனின் தண்டனையை இந்த இரண்டரை வருடம் அட்டமத்து சனியில் கொடுப்பார். பிள்ளைகளால் துன்பம் வரும். பிள்ளைகளிடம் நேரத்தை ஒதுக்கி பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளவும். ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் அட்டமத்து சனி அதிக கெடுதல் செய்ய மாட்டார். ஜாதக பலன் எழுபது வீதமும் கோசார பலன் முப்பது வீதமும். கோசார பலன் கூடாது என்றபடியால் காலபைரவரை தினசரி கோயில் சென்று வள வழிபட முடியுமானவர் சென்று வழிபடவும். அல்லது சிவனை வில்வ அர்ச்சனை பண்ணி சனீஸ்வரனுக்கும் எள்ளிச்சுட்டி எரித்து காகத்துக்கும் அன்னம் வைத்து சனிக்கிழமைகளில் வழிபடவும். ஏழுமாயின் சனி காயத்ரி மந்திரம் ஒன்பது தரம் சொல்லவும். வணக்கம், நன்றி. அடுத்த பதிவில் மகர ராசியின் கோச்சார பலனை அறியத் தருகிறேன்.